வணக்கம் நண்பர்களே. தனிநபர் யாரையும் விமர்சிப்பதோ தரக்குறைவாக அவர்களை விமர்சனம் செய்வதோ நம் நோக்கமல்ல. இருப்பினும் இருக்கும் வரலாற்றினை நேயர்களோடு பகிர்ந்து கொள்வது என் விருப்பம், நம் சேனலினுடைய விருப்பம். அந்த வகையில் லாட்ரி அதிபர் மார்ட்டின் அவரை குறித்த ஒரு சிறிய பதிவுதான். அவருடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனாவால் இப்போது அந்த குடும்பமே மிகுந்த நெருக்கடிக்குள்ளாயிருக்கிறது. என்ன சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காமல் பதிவு பண்ணிக்கோங்க. லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய வளர்ச்சியை நான் 94, 96ஆம் வருடத்திலிருந்தே நான் அறிவேன். இதில் என்ன ஆச்சரியம், அவருடைய வளர்ச்சியில் நீங்கள் என்ன கண்டீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சீனியர் KAS Sekar என்று மதுரையில் ஒரு மிகப்பெரிய லாட்ரி அதிபர் இருந்தார். அவர் தான் லாட்ரியில் சீனியர். அவர் தான். அவர் 80களிலேருந்தே லாட்ரியில் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தவர். அவருக்கு அப்புறம் வந்தவர் தான் மார்ட்டின். ஆனால் மார்ட்டினுடைய வளர்ச்சி அளவுக்கு KS சேகருடைய வளர்ச்சி இல்லை. ஐயா KS Sekar அவர்கள் வளர்ந்த விதம், அந்த தொழில் வளர்ந்த விதம், மார்ட்டின் அவருடைய தொழில் வளர்ந்த விதங்கள் என்பது வெவ்வேறு வகையான தளங்களை கொண்டது. கிட்டத்தட்ட நான் அறிந்த வரையில் 240 வழக்குகள், பொருளாதார வழக்குகள் திரு மார்ட்டின் மீது இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் பல்வேறு மாநிலங்களிலும் சேர்த்து நான் சொல்கிறேன். நிறைய நேரங்களில் அவருக்கு இடி சோதனை அது இது நிறைய நடந்துச்சு. இத்தனை சூழலிலும் அவர் ஏதோ ஒரு விதத்தில் அரசியல் கட்சிகள் தன்னுடைய செல்வாக்கினால் தப்பித்து வந்தார். இப்போது ஆதவ் அர்ஜுனா இந்த தமிழக வெற்றி கழகத்தை திமுகவுக்கு எதிராக களம் அமைப்பதும், முக்கியமாக மிக பகிரங்கமாக கொள்கை எதிரி பாஜக என்று தவெக சொல்வதற்கும் காரணம் பின்னால் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார் என்று பாஜக நம்புகிறது. இப்போது இதனால் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதுவும் பலன் இருக்கா இல்லையா, என்ன ஆதாயம் அவர் பெறப்போகிறார், திமுகவிடம் இருந்தா பாஜகவிடம் இருந்தா அல்லது இருக்கிற கட்சிக்கே விசுவாசமாக இருக்காரா, அதெல்லாம் வேற கேள்விகள். ஆனால் மிகுந்த நெருக்கடிக்குள்ளாயிருக்கும் மார்ட்டினின் குடும்பம், லாட்டரி அதிபர் மார்ட்டினின் குடும்பம் என்பது அவருடைய மகன் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின், அதாவது லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மகன் ஜோஸ் சார்லஸ், அவருடைய பேட்டி சமீபத்தில் தனியார் சேனலில் வந்துடுச்சு. எங்கள் குடும்பத்துக்கு தான் நிறைய டேமேஜ் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பின்னால் இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. ஒருவேளை பாஜக கூட்டணிக்குள் தவெக வராவிட்டால் மிகுந்த நெருக்கடியை சந்திக்கப் போவது மார்ட்டினோட குடும்பமாக தான் இருக்கும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு.